ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சிக்கன் எடுத்திருந்தோமா. சரி, இன்றைக்கி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் தனித்தனியாக போட்டு ஒரு சிக்கன் சுக்கா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு சாப்பாடையும் வடிச்சு விட்டாச்சு. வடிச்சு விட்டுட்டு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்றதுக்கு வந்து சிக்கன் குழம்பும் ஒரு சைடு வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே இந்த சிக்கன் சுக்காவும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே கடுகு மற்ற இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெங்காயத்தையே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் அப்படின்ட்டு. நல்லா வெந்ததுக்கப்புறம் அது கூடயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அந்த இப்போ பொடி போட்ட கிளிப்பு வந்து எடுக்காமல் விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு சைடு வேக விட்டுட்டேன். சைட்லேயே வந்து சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சுட்டு நல்லா கறி முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் வந்து லாஸ்ட்டில் தூவி அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். நல்லா தூக்கலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்புறம் கொஞ்சம் பெப்பரும் சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா காரசாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிக்கன் பிடிக்குமா அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.